அக்கா ராஜேஷ் அண்ணா உங்களுக்கு தெரியும், இங்கதான் இருக்கிறாங்க.
ஆமா சாமி.
அக்கா நாங்க ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்துல இருக்கிறோம். நம்ம கட்சி சார்பா நாங்க உங்களோட நிக்கிறோம். நாளை மறுநாள் ராஜேஷ் அண்ணன் எல்லா தலைவர்கள் வருவாங்கக்கா. எங்க சார்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் காசோலை மூலமா முதல் கட்டமா கொடுத்துட்டு, இரண்டாவது உங்களுடைய குடும்பத்துக்கு மத்திய அரசு சார்பா ஒரு ஒரு குடும்பத்துக்கும் திட்டத்தை கொண்டு வரோம். அது ராஜேஷ் அண்ணன் உட்கார்ந்து நமக்கு சொல்லுவாங்க, வீடு இல்லாதவங்களுக்கு என்ன நீங்க ஸ்டடி பண்ணி சொல்லணும், முத்ரா திட்டத்துல அவங்களுக்கு லோன் தேவையா எல்லாமே.
ஆமாங்கண்ணா, எங்கள் வீடு இல்லைங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் அந்த செக்கை கொடுத்துட்டு ஒரு ஒரு குடும்பத்தினுடைய சூழ்நிலையை பாருங்க. குடும்பம் எப்படி இருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்களா, ப்ரீ மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் தேவைப்படுதான்னு ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு நோட்டு போட்டு நீங்க கொடுக்கணும். நாளான்னைக்கு நீங்க சம்பத் அண்ணன், மாவட்ட தலைவர் அண்ணன், அருள் அண்ணன் இருக்கிறாங்க.
இங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி.
ஆமாங்கக்கா நாங்க இருக்கிறோம்.
இவர் ஓடினா தான் சாமி இந்த பிள்ளைங்களை காப்பாற்ற முடியும்.
புரியுதுங்கக்கா புரியுதுங்கக்கா. அதான் நாளான்னைக்கு முதல் கட்டமா காசோலை கொடுத்துட்றோம்க்கா.
வீடு கூட கட்டாத கிடக்குது மாதிரி. இது பிரிச்சுட்டாங்கன்னா இது அனாதையா கிடக்குங்க சாமி.
ஆமா புரிஞ்சுக்கிட்டேங்க்கா
ஆ
தம்பிக்கு
புரிஞ்சுக்கிட்டேங்க்கா
இது
தெரியும்மா
புரிஞ்சுக்கிட்டோம்.
பிரிச்சுட்டாங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
நாங்க ராஜேஷ் அண்ணன் தான் எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
ஆ ஆ
முதல் கட்டமா உங்களுக்கு நாங்க நிதி உதவி செய்யறோம். குடும்பம் எல்லாரும் தைரியமா இருங்க. அண்ணா இல்ல நமக்கு என்ன ஆகும் போதுன்னு பயப்படாதீங்க.
ஆ.
என் தாலி பிரிச்சுட்டாங்கம்மா.
அதுக்கப்புறம் நாங்க திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்துறோம். சரிங்களாங்கம்மா? தைரியமா இருங்க, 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 தைரியமா இருங்க.
ஒரு பாக்கெட்டு சாராயத்துக்கு என் பேர் தாலி பிரிச்சு போயிட்டாங்கம்மா.
ராஜேஷ் அண்ணா நீங்க தான் எல்லாத்தையும் சமாதானப்படுத்தணும்.
இந்த ஒரு பாக்கெட்டு
ஆ.
முடியாம பேரு பார்க்க வராதப்பா.
சாராயம் அஞ்சு மணிக்கு குடிச்சு விட்டு என் பெருசு நாலு மணிக்கு சாயந்தரம்ல கோரிமாட்டில் சேர்த்துட்டாங்க. எத்தனை பாக்கெட் குடிச்சேன்? ஒரு பாக்கெட் தாம்மா குடிச்சேன். கண்ணு தெரியல, நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுட்டாங்கம்மா, கண்ணு தெரியலன்ட்டாங்கம்மா.
பாண்டிச்சேரி கூட்டு போய் கூட காப்பாற்ற முடியாது. திருப்பி மெடிக்கல் காலேஜுக்கு வந்து போஸ்ட் மார்ட்டம் பண்ணி தான்.